அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 3, யாக்கை நிலையாமை, பாடல் எண் 25. கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்றலற பிணம் கொண்டு காட்டுய்ப்பார் கண்டும் மணம் கொண்டீண்டு உண்டுண்டென்னும் உணர்வினார் சாற்றுமே டொண்டொண்டென்னும் பறை. கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்றலறப் பிணம் கொண்டு காட்டுய்ப்பார் கண்டும் மணம் கொண்டீண்டு உண்டுண்டென்னும் உணர்வினார் சாற்றுமே டொண்டொண்டென்னும் பறை. உறவினர்கள் கூட்டமாய்க் கூடி நின்று ஒப்பாரி வைத்து அழ, பிணத்தை தூக்கிச் சென்று இடுகாட்டில் இடுபவரைப் பார்த்தும், திருமணம் செய்து கொண்டு இவ்வுலகில் இன்பம் உண்டு உண்டு என மயங்குபவனுக்கு டொன் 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 என ஒலிக்கும் சாப்பறை இவ்வுலகில் இன்பம் இல்லை இல்லை என்னும் உண்மையை உணர்த்தும். உறவினர்கள் கூட்டமாய் கூடி நின்று ஒப்பாரி வைத்து அழ, பிணத்தை தூக்கிச் சென்று இடுகாட்டில் இடுபவரைப் பார்த்தும், திருமணம் செய்து கொண்டு இவ்வுலகில் இன்பம் உண்டு உண்டு என மயங்குபவனுக்கு டொன் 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 என ஒலிக்கும் சாப்பறை இவ்வுலகில் இன்பம் இல்லை இல்லை என்னும் உண்மையை உணர்த்தும். நன்றி, வணக்கம்.